இதுங்க வந்து எப்படி கேட்டால் இந்த டிக்டாக்ல இந்த இன்ஸ்டாகிராமில் கேட்டால் முழுக்க முழுக்க உடம்பை காட்டி வந்து பார்த்தீங்கன்னா காசாக்குறோம். திறமையை காட்டுங்க. திறந்து காட்டினீங்கன்னா இப்படி தான் ஆகும். மூட வேண்டியதை மூடாமல் இருக்கிற எத்தனை முண்டங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க? நான் சொல்கிறது மூட வேண்டியதை. எதை மூட வேண்டியதை? மூட வேண்டியதை மூடாமல் அந்த துப்பட்டா தூக்கி தலையில் போட்டுக்கிறதும் கழுத்தில் சுற்றிக்கிறதும் இருக்குதா இல்லையா? பார்க்குறீங்களா இல்லையா? நீங்கள் எதை மூடுறதுக்காக துப்பட்டா? அப்படி ஒரு மூடாத முண்டம் தான் இது. இரவு நேரங்களில் இந்த சினிமா நடிகர்கள் இருக்கிறாங்களே, சினிமா நடிகர்கள் சினிமாவில் போனதுனால நான் சொல்கிறேன் இதை. சினிமாவில் இல்லைனாலும் பல மிருகங்கள் வெளியிலேயும் இருக்கிறானுங்க. சினிமாவில் இருக்கிறவனு கேட்டினா இந்த இரவு நேரங்களில் குடிச்சிட்டு மிருகம் மாதிரி இருப்பானுங்களாம். பெண்களை வந்து மிருகம் வேட்டையாடும் பார்த்துருக்கீங்களா? மிருகம் எப்படி வேட்டையாடும்? இந்த புலி சிறுத்தை எல்லாம் எப்படி, மானை எப்படி வேட்டையாடும் கூட, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து வேட்டையாடணும் சினிமாவில்.
கொடூரமா கொடூரமா.
நீங்கள் எல்லாம் முகத்தை பார்த்து ஐயோ இவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னா நீங்கள் முடிவு பண்ணுறாதீங்க. இரவு நேரங்கள்லாம் மயக்கத்தில் இருக்கிறாங்கன்னு வேணா எடுத்துக்கலாம். அந்த மயக்கம் எதனால? அவங்க லோக்கல் சரக்கு அடிச்சிருக்காங்களா இல்லை வந்து எலைட் சரக்கு அடிச்சிருக்காங்களான்னு தெரியாது. வேற ஏதாவது போதை வஸ்துக்கள் எடுத்தாங்களோ தெரியாது. அதனால வந்து நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஆனால் மயக்கத்தில் இருக்கிறாங்க. சினிமா ஆசைக்காக, சினிமாவில் பிரபலமானதுக்காக வாழ்க்கையே வந்து இழந்தவங்களா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண் தான் இவங்க. அந்த பெண்ணே சொல்லியிருக்கு, மார்பகங்கள் குறித்து பேசும்போது அந்த பெண் சொன்ன வார்த்தை, யார் ilakkiya சொன்ன வார்த்தை, எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் பாட்டிக்குமே இப்படி தான் இருக்கும். சொன்னது எப்படி? எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் பாட்டிக்கும். அப்போ இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த வந்து அந்த உடலை வந்து அம்மாவும் பாட்டியும் காட்டவே இல்லை. நீ காட்டல.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் tamil, வணக்கம்
இன்ஸ்டா பிரபலம் ilakkiya தற்பொழுது தற்கொலை முயற்சியில வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஊட்டச்சத்து மாத்திரை சாப்பிட்டதுனால இந்த தற்கொலை முயற்சி வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே அறிவிச்சிருக்காங்க.
அப்படின்னு யார் சொன்னது சார்? மீடியா சொன்ன டாக்டரா? மீடியா
ஓகே, இப்போ மீடியாவில் வந்ததை வச்சு நம்ம பேசுவோம்.
டாக்டர் ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் ஏதாவது இருக்கா?
இது வரைக்கும் இல்லை, இப்போதான் அட்மிட் பண்ணியிருக்காங்க.
அவ்வளோதான். ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் வரட்டும்.
அப்போ அந்த ஊட்டச்சத்து மாத்திரை
ஒன்று சார், அதுதான் சார். நீங்கள் ஊட்டச்சத்து மாத்திரை எப்படி முடியும்? சரக்கு அடிச்சா போதையில் இருக்கிறான்னு மற்ற போதை எடுத்துக்க, நீங்கள் குடியாக இருக்கட்டும் இல்லை வேறு வந்து போதை மாத்திரையாக இருக்கட்டும், அப்போ இந்த மாதிரி ஆகாதா? ஊட்டச்சத்து மாத்திரை எடுத்தாங்கன்றது யார் சார் சொன்னது?
நியூஸ்ல வந்திருக்கு.
நியூஸில் தான் வந்திருக்கு. ilakkiya சொல்லியிருக்கிறாங்களா இல்லை டாக்டர் சொல்லியிருக்காங்களா?
ilakkiya எப்படி சார் சொல்ல முடியும்?
ilakkiya சொல்ல முடியாதுல்ல. இப்போ மயக்கம் தெரிஞ்சு கூட சொல்லியிருக்காங்களா? சொல்லலைல்ல. டாக்டர் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? சொல்லலை. அப்போ எப்படி நீங்கள் வந்து ஊட்டச்சத்து மாத்திரைன்னு எப்படி முடிவு வந்தீங்க? நீங்களா ஒரு கற்பனை பண்ண முடியாதுல்ல. யார் சொன்னது யார்? ஸோ இதெல்லாம் வந்து சார் நமக்கு தெரியுது, பார்க்கும்போது தெரியுது மயக்கத்தில் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட போதையில் இருந்தால் எப்படி ஆக்டிவிட்டிஸ் இருக்குமோ அப்படி இருக்குது. அவங்க என்ன எடுத்தாங்கன்னு யாருக்கு தெரியும்? அப்படி ஒரு பார்வை நம்ம அவங்க வந்து ஊட்டச்சத்து மாத்திரையே கூட எடுத்துருக்கட்டும், அதுவே கூட உண்மையாக இருக்கட்டும். அது சொல்கிறது யார் சொல்லணும்? ஒன்று இறந்து போயிட்டா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வரும், அவங்க என்ன எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்றது வரும்.
அது அப்படி நடக்கக்கூடாது.
அப்போது வந்து நடக்குது நடக்கல சார், நமக்கு யாருக்கும் விருப்பம் கிடையாது. ஆனால் அது இல்லைன்னா மருத்துவ வந்து அறிக்கையில் வரணும். அப்படி இது வரைக்கும் எதுவும் இல்லை. அப்போ அவங்க வந்து கேட்டால் வந்து மயக்கத்தில் இருக்கிறாங்கன்னு வேணால் எடுத்துக்கலாம். அந்த மயக்கம் எதனால்? அவங்க லோக்கல் சரக்கு அடிச்சிருக்காங்களா இல்லை வந்து எலைட் சரக்கு அடிச்சிருக்காங்களான்னு தெரியாது. வேறு ஏதாவது போதை வஸ்துக்கள் எடுத்தாங்களோ தெரியாது. அதனால் வந்து நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஆனால் மயக்கத்தில் இருக்கிறாங்க அப்படிதான், அதை மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும். மருத்துவமனை முதல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து டைரக்ஷன் மாற்றி இங்கே வந்து SRMC கொண்டு போயிருக்காங்க. தெரிய இனிமேல் வந்து தெரிய போகுது.
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் வந்து dhilip subbarayan வந்து உள்ள வந்திருக்காரு. திலீப் சுப்பராயனோட 6 வருஷம் கேஸ்க்குள்ள 6 வருஷம் வந்து பழகிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
உள்ளனா எங்கே
அப்போ அவர் வந்து என்னை பழகி ஏமாத்தினதுனால தான் இந்த தற்கொலை முயற்சி நடந்திருக்கு
அப்படின்னு இன்ஸ்டா பண்ணிவிட்டு வந்து அதையும் கூட அவங்க டெலிட் பண்ணிட்டாங்க. இன்ஸ்டா பண்ணியிருக்கிறாங்க, டெலிட் பண்ணிட்டாங்க, ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க.
ஸ்டோரி போட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம் அது சார், அது இப்போ புரியுதா?
இப்போ அதையும் ஃபேக் நியூஸ்ன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ புரியுதுங்களா? எதுவுமே முடிவு இதுங்கிட்டலாம் வந்து நம்ம எதுவும் வந்து ஒரு முடிவுக்கு வந்து பேசிட்டு நம்ம அசிங்கப்பட முடியாது tamil. ஏன்னா இதுங்கெல்லாம் ஒழுக்கமே இல்லாததுங்க, ஒழுங்கு இல்லாததுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் சுப்ராயனுக்கு மட்டும்தான் அவன் தொடர்பு இருக்கா இல்லை எவ்வளோ பேர் லிஸ்ட்டில் இருக்கிறாங்கன்னா நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது. இதுங்க ஒழுக்கம் இல்லாத பெண்கள் இதுங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
நீங்கள் இந்த இலக்கியாவோட ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்க,
அது ஏன் நான் பார்த்துருக்கேன், நான் ஆம்பளை தானே, நான் பார்த்துருக்கேன் சார். ஆனால் அதே வேலையாக இருக்குது இல்லை 24 மணி நேரம் புரட்டம் சார். சமூக வலைதளத்தில் சீரியஸாக பேசுகிறேன், சமூக வலைதளத்தில் பல குப்பைகள் வருது. இந்த ஃபோனை எடுத்தோம்னா அந்த அந்த குப்பைகளை நம்ம தள்ளிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் அங்கே லைக் கொடுத்து கமெண்ட் கொடுத்து அங்கேயே கொடுத்தனம் பண்ணிங்கன்னா சிக்கல். பல குப்பைகள் வருது, அதில் ஒரு குப்பை இது, அவ்வளோதான். அப்படியே கடந்து போயிடணும். நமக்கு இப்போ இன்னொன்று கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபீல்டில் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அது சம்மந்தமான தேடுதல் உங்கள்கிட்ட இருக்கும். இப்போ எந்த ஃபீல்டில் நீங்கள் இருக்கிறீங்களா, இப்போ உதாரணத்துக்கு கவிதைகள் நீங்கள் அதிகமாக நீங்கள் வந்து பார்க்குறவராக இருக்குது, படிக்கிறவங்களா இருக்குன்னா அது சம்மந்தமானது வரும். இல்லை சினிமா சம்மந்தமாக நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அது சம்மந்தமான ரீல்கள் வரும். அப்படி தான் அந்த டிசைன் பண்ணிடுறான் ஃபோனையே. ஒரு முறை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்வைக்கு வரும். அந்த பார்வைக்கு வரதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது மட்டும்தான் வரும்.
அது மட்டும்தான் வரும்.
அப்படி தான் செட்டப் இருக்குது.
இப்போ ilakkiya விஷயத்துக்கு வருவோம்
ஆமாம், இல்லை ஒரு தடவை நம்ம வந்து பார்த்தோம்னா ரீலில் வரும்போது வந்து கொஞ்ச நேரம் அப்படி அப்படி போனதை மறுபடியும் கொண்டு வந்து வர வச்சு நீங்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா இது elakkiya ரசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இலக்கியாவுடைய வீடியோக்கள் நிறைய உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் லைக்கு கமெண்ட்டு அப்படிலாம் அதுக்கப்புறம் சேட்டிங்கு அப்படி போய் அப்புறம் கஸ்டமர் ஆகிடுவீங்க நீங்கள்.
சார். இப்போ dhilip subbarayan மாட்டியிருக்காரு அப்படின்னா, திலீப் சுப்பராயனை பொறுத்த வரைக்கும் பெரிய படங்களுக்கெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டன் மாஸ்டர். அவங்களுடைய அப்பாவும் திலீப் சுப்பராயனோட அப்பா சூப்பர் சுப்பராயனும் வந்து ஒரு ஸ்டன் மாஸ்டராக தான் இருந்திருக்காரு. ஸோ அப்படிங்கிறப்போ ஒரு பெரிய ஒரு இடத்துல ilakkiya ஏமாந்துருக்காங்க அப்படிங்கிற இந்த ஒரு செய்தி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மை?
நம்ம ஏமாந்துருக்கிறாங்கன்ற முடிவுக்கு நம்ம வந்துட வேணாம் சார்.
அப்படிதானே சார் செய்திகள் வருது.
சார் அவங்க சொல்லட்டும் சார், நம்ம அந்த முடிவுக்கு நம்ம வர வேண்டாம். ஆனால் வந்து இங்கே வந்து நான் தான் சொல்கிறேன்ல, அவருக்கு வந்து அவங்கக்கிட்ட என்ன லைக் பண்ணாரோ அவருடைய டேஸ்ட்டுக்கு அவங்கக்கிட்ட என்ன லைக் பண்ணாரோ நம்ம அதுதான் நம்ம அப்படி தான் பார்க்கணும். அவர் சூப்பர் சுப்பராயன், அவர் இவர் பெரிய ஸ்டார். இங்கே சினிமாவில் வந்து பல ஸ்டார்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் விழுந்திருக்கிறான்னு கேட்டால் அது பெரிய அது வந்து சொன்னால் அப்போ இப்படி தான் இழுத்து விட்டுறீங்க, அப்புறம் வந்து இது எனக்கு எதிராக வந்துடுவானுங்க. இது நடிகர் சங்கம் வரும், அப்புறம் படம் எடுத்துகிட்டு வருவானுங்க. பல பெரிய பெரிய நீங்கள் கற்பனையே பண்ணாத விஷயங்கள்லாம் சினிமாவில் நடந்திருக்கு. ஐயோ அவரா இப்படி, அவரா இப்படி சொல்லுங்க தெரியுமா, எப்படி இருந்தா இப்படி ஆகிட்டேன்னு, அவரா இப்படி, அவரா இப்படி டேஸ்ட், இப்படிப்பட்ட டேஸ்ட் உள்ளவர் அப்படின்னு கேட்குற மாதிரி ஆகிடும்.
இப்போ இதுவும் அந்த மாதிரியா?
கிட்டத்தட்ட இதுவும் அப்படிதான். சார் அவனும் சின்ன பையன் தானே சார், dhilip subbarayan என்ன வந்து ஆமாம்.
அண்டர் 40.
அதனால் வந்து அவன் ஸ்டண்ட் ஆக்டரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடல் உழைப்பு அதிகமாக வந்து செலுத்தக்கூடியவன். ஒருவேளை தொடர்பு இருக்கான்னு தெரியாது, எனக்கு ஒன்றும் பயம் ஒன்றும் கிடையாது. நாம் இதுங்க சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு கணக்கில் கொண்டு வந்துட முடியாது. இப்போ புரியுது?
இப்போ ஃபேக் நியூஸ்னு சொல்லிட்டாங்க.
இப்போ புரியுதுல்ல, நம்ம என்ன நிலைப்பாட்டில் நம்ம எடுக்க முடியும், இதுங்களை நம்ப முடியாது. இங்கே எனக்கு தெரிஞ்ச இந்த கவர்ச்சி நடிகையிலே போல்டாக பேசக்கூடாது. இப்போ அனுராதா பேசுகிறாங்க, அந்த அம்மா வந்து சகிலா பேசுகிறாங்க. நான் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு நடிகை சகிலா. உடனே ஐயோ நீங்கள் வந்து சகிலா பார்த்து பயந்துட்டீங்கன்னு சில பேர். பயம்லாம் எனக்கு கிடையாது. நான் மதிக்கக்கூடிய நடிகை சில்க் சுமிதாவும் நான் மதிக்கிறேன், இவங்களையும் நான் மதிக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய வெளிப்படைத்தன்மை, அவங்க வந்து நேர்காணல் பண்ணுறது, பல பேரை உட்கார வச்சு பார்த்தீங்கன்னா வந்து காட்சி எடுத்துருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு ஒன்றும் கிடையாது. ஐயோ என்னை அழைக்கிறேன்னு எனக்கு ஒன்றும் ஏக்கமோ எனக்கு வருத்தமோ கிடையாது. ஆனால் வந்து நான் மதிக்கக்கூடிய நடிகை, கவர்ச்சி நடிகை தான் பார்க்கணும் தவிர ஆபாச நடிகையை பார்க்கக்கூடாது. இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களும் வந்து சினிமாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து கேட்டால் வந்து ஒரு எல்லையை எட்டி இருக்கிறாங்க. கேரளாவில் இருக்கிற சகிலா படம் வந்துச்சுன்னா வந்து சூப்பர் ஸ்டார்லாம் வந்து கலக்கம் அடைஞ்சிருவாங்க, அந்த அளவுக்கு வந்து பயந்து நடுங்குவாங்க. அப்படியான ஒரு காலகட்டம்லாம் இருந்தது. அப்போ ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அதில் பிட்டு சொருகுனதெல்லாம் வந்து நம்ம ஆட்கள் வேலை அது, சரிங்களா? பிட்டு சொருகி ப்ளூ ஃபிலிம் வந்து கட் பண்ணி உள்ளே போட்டதெல்லாம் அதெல்லாம் சகிலா படம் இருக்குன்னா கவர்ச்சி படம், அவ்வளோதான். ஆபாச படமாக அது ஆக்கப்பட்டது. அப்படி தான் பார்க்கணும் நம்ம. இப்போ நம்ம வேற ஒரு சப்ஜெக்ட் வந்துட்டோம். இதுங்க வந்து எப்படி கேட்டால் இந்த டிக்டாக்ல இந்த இன்ஸ்டாகிராமில் கேட்டால் முழுக்க முழுக்க உடம்பை காட்டி வந்து பார்த்தீங்கன்னா காசாக்குறோம்.
இல்லை, அது என்னன்னா எனக்கு பிடிச்சதான் நான் பண்ணுறேன்.
பண்ணிக்கிட்டோம் சார், பிரச்சனை இல்லை. அதனால் சமூகத்தோட என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுதுன்னு நம்ம பார்க்கணும் சார். அதை பார்க்கணும். இந்த ஃபோன் எல்லார் கையிலும் இருக்குல்ல சார், சின்ன பிள்ளைங்கக்கிட்டலாம் இருக்குல்ல, 18 வயசு பசங்கக்கிட்டலாம் இருக்கா இல்லையா? அப்புறம் சமூக வலைதளம்ன்றது, சமூக வலைதளம் நல்லா புரிஞ்சுங்க, வெறும் வலைதளம் கிடையாது, சமூக வலைதளம். சோசியல் மீடியாவில் நீங்கள் பண்ணக்கூடிய சில அட்ராசிட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து பார்த்து கெட்டு போயிடுவாங்க. உங்களுக்கே சொல்லுங்கள், கல்யாணமே ஆகலை, ஆனால் கல்யாண ஆசை வருது இல்லை, அது பார்க்கும்போது கல்யாண ஆசை தான் நான் சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன். இப்போ ஒரு யங்ஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்க்கும்போதே வந்து கேட்டிங்கன்னா கல்யாண ஆசை வந்தால் பரவாயில்ல, தப்பான ஆசைக்கு போயிட்டாங்கன்னா திசை மாதிரி
கல்யாண ஆசை வராமல் காம ஆசை.
காம ஆசை வந்துடும்ல. எவ்வளோ தப்பாக போகிறவங்களாம் இருப்பாங்கல்ல, எவ்வளோ இளைஞர்கள் வந்து திசை மாறி போவாங்க. எத்தனையோ நான் பொதுமக்கள் கிட்ட புழங்குறதுனால நான் சொல்கிறேன், மார்க்கெட்லேயே வந்து நான் பார்த்துருக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பையன் சிரிச்சுக்கிட்டே அதை காட்டுறான், அவன் எதிர்கடையில் இருக்கிறவன் பார்த்து சிரிக்கிறான், பார்த்துருக்கேன் நான். என் மனசுக்குள்ளே நினச்சிட்டே வருவேன், எவ்வளோ வந்து கெட்ட விஷயமா எடுத்து பாருங்க. ஸோ அதனால் வந்து கேட்டினா இங்கே வந்து திறமையை காட்டுங்க. திறந்து காட்டினீங்கன்னா இப்படி தான் ஆகும். மூட வேண்டியதை மூடாமல் இருக்கிற எத்தனை முண்டங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க? நான் சொல்கிறது மூட வேண்டியதை. எதை மூட வேண்டியதை?
மூட வேண்டியதை மூடாமல் அந்த துப்பட்டா தூக்கி தலையில் போட்டுக்கிறதும் கழுத்தில் சுற்றிக்கிறதும் இருக்குதா இல்லையா? பார்க்குறீங்களா இல்லையா நீங்கள்? எதை மூடுறதுக்காக துப்பட்டா? அப்படி ஒரு மூடாத முண்டம் தான் இது. அப்படி தான் நான் சொல்லுவேன். நான் சார் இப்போ நான் சொல்கிறேன், சினிமா தொழில், அதுக்காக நான் கவர்ச்சியை காட்டுறேன்னு சொல்கிறதே இங்கே விமர்சிக்கப்படுதா இல்லையா?
இப்போ நீங்கள் ஓவராலாக பார்க்கும்போது இந்த ஸ்டேட்மெண்ட், இப்போ இந்த விஷயத்த ஓகே, இலக்கியாவனுடைய ஓவரால் ஸ்டேட்மெண்ட்டு நம்பக்கூடியது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வர்றீங்க நீங்கள்.
ஓவராலானா எதை விஷயத்தை அப்படி சொல்லுங்க நீங்கள். சார் நான் நம்புறது நம்பல சார். இவங்க குறிப்பிட்ட இப்போ இலக்கியானா ilakkiya யாரு?
இன்ஸ்டா ப்ராப்ளம்
ilakkiya யாருன்னா நான் பேசட்டுமா? ilakkiya நீங்கள் பார்க்கறது வேற, நான் சொல்லட்டுமா? இலக்கியான்றது சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண். அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இது 8ஆம் வகுப்பு படிக்கும்போது அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அவங்க அப்பா 2வது கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இந்த பெண்ணை கேட்பார் கிடையாது. அவங்க அக்காங்களுக்கு 2 பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஒருத்தர் திருச்சியில் இருக்கிறாங்க, ஒருத்தர் வந்து திருப்பூரில் இருக்கிறாங்க. இந்த பெண்ணுக்கு கேப்பார்லாம் போயிடுச்சு. இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு 5000 ரூபா சம்பளத்தில் ஒரு பஞ்சு மில்லில் வேலை செஞ்ச பொண்ணு. ஆனால் சினிமாவில் ஆசை, பிரபலமாகணுன்ற ஆசை, பிரபலமாகணுன்ற ஆசை தான் சினிமா ஆசை. ரெண்டாவது சினிமாவில் போயிட்டு ஒரு 1000 ரூபாய்க்கு குரூப்பில் நின்னாக்கா ஒரு 1000 ரூபாய். அப்படி வந்த நடிகை தானே சார் சில்க் சுமிதா. அப்படி வந்தவங்க தானே. இன்றைக்கி இருக்கிற பல நடிகைகள் அப்படி வந்தவங்க தானே. அப்போ அந்த ஆசை தான் அவனு கேட்டால் இந்த மாதிரியான வந்து பாதைகள் ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணே சொல்லியிருக்கு. யார்? இலக்கியாவே, எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா என் வாழ்க்கை இப்படி திசை மாறி இருக்காதுன்னு.
அப்போ அவங்களே உணர்ந்திருக்காங்க.
உண்மைதானே சார்? சினிமா சார், இப்போ நான் சொல்கிறேன், சினிமாவில் சொல்கிறேன், ஏதாவது பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம். இரவு நேரங்களில் இந்த சினிமா நடிகர்கள் இருக்கிறாங்களே, சினிமா நடிகர்கள் சினிமாவில் போனதுனால நான் சொல்கிறேன், இதை சினிமாவில் இல்லைனாலும் பல மிருகங்கள் வெளியிலேயே இருக்கிறானுங்க. சினிமாவில் இருக்கிறவனு கேட்டினா இந்த இரவு நேரங்களில் குடிச்சிட்டு மிருகம் மாதிரி இருப்பானுங்களாம். பெண்களை வந்து மிருகம் வேட்டையாட பார்த்துருக்கீங்களா? மிருகம் எப்படி வேட்டையாடும்? இந்த புலி சிறுத்தை எல்லாம் எப்படி மானை எப்படி வேட்டையாடும் கூட அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து வேட்டையாடணும் சினிமாவில்.
கொடூரமா.
நீங்கள் எல்லாம் முகத்தை பார்த்து ஐயோ இவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னா நீங்கள் முடிவு பண்ணுறாதீங்க. இரவு நேரங்கள்லாம் அவன் வேற மாதிரி இருப்பான். அப்படி வேட்டையாடப்பட்ட பல நடிகைகள் இருக்கிறாங்க, வாழ்க்கையை இழந்த நடிகைகள் இருக்கிறாங்க. சினிமா ஆசைக்காக, சினிமாவில் பிரபலமானதுக்காக வாழ்க்கையை வந்து இழந்தவங்களாம் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண் தான் இவங்க, சரிங்களா? வெறும் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா உடல் இச்சைக்காக வந்து தன்னையே இழந்தவங்க தான். என்ன பண்ணுறது, அப்படி இருக்கு. ஔவையார் தானே அந்த ஆத்திச்சூடி சொன்னது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? அச்சம் தவிர ஆண்மை தவறேல் சொன்னாங்களா? யாருக்கு சொன்னாங்க இது? நமக்கு சொன்னாங்க. ஆண்கள் சொன்னாங்க அச்சம் தவிர ஆண்மை தவிர, இச்சை தவிர பெண்மை தவறேன்னு சொன்னாங்களா? ஏன் சொல்ல? ஃபோன் போட்டு கேளுங்க, ஔவையார் ஃபோன் போட்டு கேளுங்க. அச்சம் தவிர ஆண்மை தவறேன்னு சொன்ன அந்த ஔவையார் இச்சை தவிர பெண்மை தவறேன்னு ஏன் சொல்லவே இல்லை? சொல்லியிருந்தா கொஞ்சம் கரெக்டாக இருந்திருப்பாங்களே இவங்கெல்லாம். நான் சொல்றது புரியுதுங்களா? இவங்க இச்சைக்காக மட்டுமே இல்லை, சினிமாவில் ஆசை, சினிமாவில் பிரபலமானன்ற அந்த ஆசை, லக்ஸுரியாக வாழணுன்றதுக்காக பல பெண்கள் வந்து வாழ்க்கையை இழந்தவங்க. அப்படி இழந்த பெண்ணு தான் இந்த பெண். விட்டில் பூச்சி வாழ்க்கை மாதிரி என்ன பெரிய உடல் இருக்கிற வரைக்கும் தானே. அந்த பொண்ணே சில நேரத்தில் பேட்டி கொடுத்துருக்கு, இயற்கையாக கொடுத்த அந்த உடலை வந்து திறந்து காட்டக்கூடாது சார். இப்போ நீங்கள் கூட சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணும்ல, நம்ம மூட வேண்டியதை மூடணும்னு சொல்லிட்டு அந்த பெண்ணே சொல்லியிருக்கு. மார்பகங்கள் குறித்து பேசும்போது அந்த பெண் சொன்ன வார்த்தை, யார் ilakkiya சொன்ன வார்த்தை, எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் பாட்டிக்குமே இப்படி தான் இருக்கும் சொன்னது. எப்படி?
அம்மாவுக்கும்
எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் பாட்டிக்கும். அப்போ இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த வந்து அந்த உடலை வந்து அம்மாவும் பாட்டியும் காட்டவே இல்லை. நீ காட்டல, நீ காட்டல. இந்த சினிமா உலகன்றது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு தெரியல. கிட்ட நெருங்கி போகும்போது தான் அங்கே எப்படிப்பட்ட வந்து வந்து மான்கள் இருக்கா, புலிகள் இருக்கா, சிறுத்தைகள் இருக்கா, நரிகள் இருக்கா, கரடிகள் இருக்கா, எல்லாம் தெரியும். நீங்கள் தூரத்துலேருந்து நீங்கள் ரசிக்கிற வரைக்கும் தான் சினிமா. கிட்ட போனீங்கன்னா தெரியும். சினிமா ஆசையால் சீரழிஞ்சு போன பல நடிகைகள் இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு பெண் தான், பல பெண்கள் இருக்கிறாங்க, அதில் இந்த பெண் ஒன்று. இதில் யாரையும் நம்ம வந்து சொல்ல முடியாது. dhilip subbarayan, சூப்பர் சுப்பராயன், அவன் இவன் இதெல்லாம் சொல்ல முடியாது. இன்னும் பல சுப்பராயன்கள் இருக்கலாம் ilakkiya வாழ்க்கையில். நம்ம அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுற வேலை நமக்கு கிடையாது. ஆனால் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா சீரழிஞ்ச பெண்களில் வந்து இந்த இலக்கியாவும் ஒரு பெண்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.